Canada அமெரிக்காவுக்கு இடையிலான டெரப் தள்ளி போடப்பட்டுள்ளது. ஒரு மாத காலம் தொடர்பில் இல்லாத டொனால்ட் Trump கடைசி நிமிடங்களில் கனடிய பிரைம் மினிஸ்டரை தொடர்பு கொள்வதற்கான காரணம் என்ன? டொனால்ட் Trump அமெரிக்க மக்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாரா? சைனாக்கு அறவிடப்பட்ட 10% வரியை சைனா 2 மடங்காக திருப்பி அடித்துள்ளது. Doug ford டொனால்ட் Trump எலெக்ஷனில் வெற்றி பெற்றது தனக்கு 100% சந்தோஷம் என்ற ஒரு வீடியோ வைரலாகி கொண்டு வருகின்றது. இன்னும் 30 நாட்களின் பின் Canada சந்திக்க போகும் புதிய சவால்கள் என்ன? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பிப்ரவரி 4ஆம் தேதி நடைமுறைக்கு வர இருந்த Canada அமெரிக்காவுக்கு இடையிலான டெரப் 25% வரி 30 நாட்கள் தள்ளி போடப்பட்டுள்ளது. சரி, இந்த 30 நாட்கள் எதுக்கு தள்ளி போடப்பட்டுள்ளது? அடுத்த 30 நாட்கள் வந்து அமெரிக்கா பெருசாக ஒரு பிளான் பண்ண போகிறாங்க. சரியா, 30 நாட்களுக்கு பிறகுதான் Canada க்கு தெரியும் அடுத்த வரும் சவால்கள் என்னென்று. இதே தான் மெக்சிகோக்குமே. இப்போ அமெரிக்காட 25% வரைக்கும் யாராவது திருப்பி வரிகளை அமெரிக்காவுக்கு எதிராக செலுத்துவீங்களா இருந்தால் அவர்களுக்கு அதிகமான வரிகள் அறவிடப்படும் என்று தன்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே குறிப்பிட்டுள்ளார். அப்படி இருந்துமே ஏன் அதிகமான வரிகளை வந்து இவர் போடவில்லை? இதற்காக ஒரு மாத காலமாக பேச்சுவார்த்தை இல்லாத டொனால்ட் Trump கடைசி நேரங்களில் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் பேச்சுவார்த்தைக்கான காரணம் என்ன? இப்போ டொனால்ட் Trump அமெரிக்கன் மக்களுக்கு தன்னுடைய கேம்பெயினில் கொடுத்த வாக்கு எப்படின்னு சொன்னால், affordable life style including tax. இப்போ Canada இந்த 25% வரியை திருப்பி அடிக்குமா இருந்தால் அமெரிக்காவில் இருக்கிற பொருட்களின் விலை அதிகரிக்கும், இன்க்ளூடிங் கேஸ். பொருட்களின் விலைகளெல்லாம் அதிகரித்தா இவர் எப்படி இந்த டேக்ஸ் பிரேக்கை வந்து மக்களுக்கு அமைத்து கொடுப்பார்? அது மட்டும் இல்லை, அமெரிக்கா Canada க்கு இடையிலான சிறு தொழில்கள் பாதிக்கப்படும். Canada டேருந்து எப்படியாவது ஒரு ரெவன்யூ எடுத்தே ஆகணும். ஆரம்பத்திலே இவர் தனக்கு Canada 51வது மாநிலமாக வேணுமென்ற ஒரு பேர் ஆசை. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக Canada வில் பேங்க்ஸை ஓப்பன் பண்ணணும், கனேடிய அமெரிக்கன் பேங்க்ஸை. இப்போ Canada எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் TD Canada Trust, Royal Bank, CIBC, இப்படி அமெரிக்கன் பேங்க்ஸை Canada க்குள்ளே கொண்டு வந்து இங்குள்ள மக்கள் அந்த பேங்க்கில் வந்து டிப்பாசிட் பண்ணணும். அந்த காசை இவர் இன்வெஸ்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு ரெவென்யூ சேர்க்கிறதான் இவருடைய அடுத்த ஐடியா. இதுக்கு ஒருபோதும் Canada சம்மதிக்காது. இவர் இப்போ இந்த டெரஃபை விட்ரோ பண்ணவில்லை, 30 நாள் தள்ளி போட்டிருக்கிறார். அதாவது இவங்க இப்போ அடித்தா திருப்பி அடிக்கிறாங்க, கொஞ்சம் டைம் எடுத்து யோசித்து செய்வோம். அதுக்கு தான் இந்த 30 நாள் காலம். இந்த 30 நாளில் வேறு ஒரு மாஸ்டர் பிளானில் வந்து அட்டாக் பண்ண தான் போகிறாங்க திரும்பி. இப்போ இந்த 30 நாள் எக்ஸ்கியூஸுக்காக போர்டரை கண்ட்ரோல் பண்ணுங்க, அதிலிருந்து நாங்கள் திங்க் பண்ணுறோம் உங்களுக்கு டெரஃப் அடிக்கிறதா இல்லையாண்டு. இந்த 30 நாளில் நீங்கள் நடந்து கொள்கிற முறையை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. மெக்சிகோக்கு 30 நாள் கொடுத்துருக்கார். 10,000 ட்ரூப்ஸை வந்து உங்களோட போர்டரில் வந்து நீங்கள் போடணும். யாரும் இல்லீகலாக தங்களோட நாட்டுக்குள்ளே வரக்கூடாது. எந்த ஒரு இல்லீகல் ட்ரக்ஸுமே நாட்டுக்குள்ளே வரவே கூடாது. அது மட்டும் இல்லை, ஆள் கடத்துகிறவங்க, ட்ரக்ஸ் கடத்துகிறவங்க எல்லாருமே டெரரிஸ்டாக கருதி அவர்களை அரெஸ்ட் பண்ண வேணும். இதுதான் மெக்சிகோவுக்கு கொடுத்துருக்கிற கட்டளை. இதே தான் Canada க்கும் கொடுத்த எக்ஸ்கியூஸ். Canada ஒரு மாதத்துக்கு முதலே $1.3 பில்லியன் செலவில் போர்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணி புதிய ஹெலிகாப்டர், ட்ரோன் சிஸ்டத்துலேருந்து எல்லாமே வீடியோ பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பியும் ஒரு மாத காலமாக டொனால்ட் Trump Justin ட்ரூடோவோட பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை. எப்போ இந்த டெரஃபை Justin Trudeau ரிட்டாலியேட் பண்ணி அமெரிக்காவுக்கு திருப்பி அடித்தாரோ அப்போ தான் இந்த டொனால்ட் Trump Justin ட்ரூடோவோட பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்தார். காலம்பு 9 மணிக்கு ஒரு கோல், பிற்பகல் 3 மணிக்கு ஒரு கோல். இதே ப்ராப்ளம் தான். Canada லேருந்து அமெரிக்காவுக்கு போகிற ட்ரக்ஸ் வந்து ஃபென்டனல் 1% தான். இதே மெக்சிகோலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறது 99%. இமீடியட்டாக போர்டரை கண்ட்ரோல் பண்ண வேணும். Canada லேருந்து அமெரிக்காவுக்கு இல்லீகலாக யாரும் போகவும் கூடாது, இல்லீகல் ட்ரக்ஸும் போகக்கூடாது. இப்படி செய்கிறவங்க வந்து டெரரிஸ்டாக கருதப்பட்டு அவர்களையும் அரெஸ்ட் பண்ண வேணும் என்று ஒரு கட்டளை. அது மட்டும் இல்லை, Canada ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கு. நாங்கள் இன்னும் இந்த $1.3 பில்லியன் மேலால் இன்னும் $200 மில்லியன் செலவு செய்து இன்டெலிஜென்ஸை வந்து ஹயர் பண்ண போகிறோம் எங்களோட போர்டர் கண்ட்ரோலுக்கு. ஆனால் டொனால்ட் Trump தன்னுடைய எக்ஸில் ட்வீட் பண்ணியிருக்கிறார், Canada வுடைய நல்ல ஒரு பேச்சுவார்த்தை இருந்தாலும் இன்னும் 30 நாளில் தான் Canada வுடைய எக்கனாமி டீலுக்கு ஒரு முடிவுக்கு வரலாம் என்று. அந்த எக்கனாமி டீலுன்றது வந்து இன்னுமே திரும்பி ரெவன்யூக்கு தான் போகிறார், காசு பண ஆசையில் தான் இருக்கிறார் வழியே இந்த போர்டருக்கும் இந்த எக்கனாமி டீலுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த நான் சொன்ன மாதிரி இந்த போர்டர்ன்றது வந்து இந்த 30 நாளுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான் வழியே எப்படியும் இந்த 30 நாளுக்கு பிறகு பெரிய ஒரு லிஸ்ட்டை கொண்டு வரத்தான் போகிறாங்க. எங்களுக்கு உங்களோட போர்டர் மேலே நம்பிக்கை இல்லை, நாங்கள் தான் உங்களோட போர்டரையும் பாதுகாக்கணும், அதுக்கு எங்களுக்கு இவ்வளோ வரி நீங்கள் வழங்க வேணும்னு புதுசாக ஏதாவது Canada க்கு சேலஞ்ச் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சைனாக்கு அறவிடப்பட்ட 10% வரிக்கு வந்து சைனா திருப்பி அடித்துள்ளது, 2 மடங்காக அடித்துள்ளது. அதாவது நீங்கள் யாரை எனக்கு டைம் தரது, நான் உங்களுக்கு டைம் தரேன். பிப்ரவரி 10ஆம் தேதியிலேருந்து இது ஆரம்பம். எப்படின்னு சொன்னால் ஒரு சில பொருட்களுக்கு 10 வீதமும் ஒரு சில பொருட்கள் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, சைனா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணவே பண்ணாது. இன்னும் சில பொருட்களுக்கு நாங்கள் டிசைட் பண்ணல எவ்வளவு வரிகளை வந்து விதிக்கிறதுண்டு. இப்போ இந்த பொருட்களுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது, எந்தெந்த பொருட்களுக்கு என்ன மாதிரியான வரியுண்டு. இருந்தாலும் டொனால்ட் Trump சைனாவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துள்ளார் இன்னும் ஒரு கிழமையில். ஏன் டொனால்ட் Trump வந்து ரிட்டாலியேட் பண்ணாமல் சைனாவோட பேச்சுவார்த்தைக்கு போகின்றார்? அங்கேயும் இவர் பேக்கப் பண்ணுறார், கொஞ்சம் பயப்படுகின்றார். இதுக்கு நடுவில் ஒன்டாரியோ பிரீமியர் Doug ford அவர்கள் ஒரு தடவையில் 2 தடவை மக்களிடம் சிக்கி உள்ளார்.
அமெரிக்கா Canada க்கு 25 வீத வரியை அறவிடுமா இருந்தால் Canada வோட ஒப்பந்தமிட்ட இலான் மாஸ்குடைய ஸ்கைலைட் கான்ட்ராக்டை தான் கேன்சல் பண்ண போகிறதா கூறியுள்ளார். இது கூறப்பட்ட இடம்தான் பிழை. இவர் ஒரு பிரீமியராக ஒரு பொது இடத்துல கூறியிருந்தால் பரவாயில்லை, நேற்று தன்னுடைய கேம்பெயினில் அறிவித்து உள்ளார். மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், இவர் இதை கேம்பெயினுக்காக அடுத்த எலெக்ஷனுக்காக இதை யூஸ் பண்ணின மாதிரி தான் மக்கள் இதை பார்க்குறாங்க. இது ஒரு கண்ட்ரவர்ஷியலாக இன்றைக்கு பேசப்படுகின்றது. அதே கேம்பெயினில் மக்களோட மக்களாக ஒரு வார்த்தையை விடுறார். இன்றைக்கு இது வைரலாக ஒரு வீடியோ வந்து வெளியில் வந்திருக்கு. எப்படின்னு சொன்னால், அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் Trump எலெக்ஷனில் வின் பண்ணினது தனக்கு 100% சந்தோஷம் என்ற ஒரு வீடியோ வந்து இன்றைக்கு பரவலாக முழு மீடியாலையுமே பரவி கொண்டு இருக்கின்றது. அதற்கு அவர் கூறிய பதில் என்னன்னு சொன்னால், டொனால்ட் Trump பும் ஒரு பிஸ்னஸ்மேன், இவரும் ஒரு பிஸ்னஸ்மேன். ஸோ Canada வுக்கு அவரால் நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவர் அதில் அப்படி சொன்னார் என்று தான் வெளியில் பேசப்படுகின்றது. இன்னும் 17 மாதங்கள் இருக்க முதல்லே இவர் ப்ரொவின்ஷியல் எலெக்ஷனுக்கு அறிவித்துள்ளார். ஏன்னு சொன்னால், இப்போ வந்து பாப்புலராக இருக்கிறது வந்து இவர் தான். இந்த மாதிரி கண்ட்ரவர்ஷியல்கள் வெளியில் வருமா இருந்தால் கேம்பெயினில் நாளைக்கு இவர் எலெக்ஷனை லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, இந்த 30 நாட்களுக்கு பிறகு என்ன நடக்கும் Canada அமெரிக்காவுக்கு இடையிலான இந்த டெரஃப்? அதாவது அமெரிக்கன் மக்களுக்கு ப்ரொமிஸ் செய்த மாதிரி டேக்ஸை குறைக்க வேணும், பொருட்களின் விலைகளை குறைக்கத்தான் வேணும். அப்படி பார்த்தா இங்கே இருந்தாவது எந்த ஒரு நாட்டில் இருந்தாவது இவருக்கு ரெவன்யூ வந்தே ஆக வேணும். இவங்களுக்கு வேணும் காசு காசு காசு. போர்டர், ஃபென்டனல், ட்ரக்ஸ் எல்லாமே ஒரு பிரச்சனையே இல்லை. இவ்வளோ வருஷம் இல்லாத ட்ரக்ஸ், இவ்வளோ வருஷம் இல்லாத போர்டராக இந்த 4 வருஷம் இருக்க போகிற டொனால்ட் Trump புக்கு தேவைப்படுது. இவருக்கு தேவை எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட், மணி மணி மணி. இந்த 30 நாளுக்கு பிறகு புதுசாக ஒரு லிஸ்ட் வரலாம். அப்படின்னு சொன்னால் திரும்பியும் 51வது மாநிலமாக வர வேணும். Canada க்குள்ள அமெரிக்கன் பேங்க்ஸை கொண்டு வரணும், மக்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லாட்டியும் 25 வீத வரி இல்லாட்டியும் அட்லீஸ்ட் 15 வீத வரியாவது அமெரிக்காவுக்கு தாங்கண்டு ஒரு புது லிஸ்ட் வாரத்துக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வர வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.